ஓட ஓட அடி வாங்குறதுக்கு வெயிட் பண்றியா பிரவீனு? நீ வேற லெவலையா? ஆமாங்க, ஓட ஓட அடி வாங்குறதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஓட ஓட. பிரவீனு. பாரதிமா, நான் ஃபன் அண்டு கவிதை சொல்லணுமா பாசக்காரா? Praveen, yes sister. Muthusamy, Tiruppur மாவட்டம் முத்துசாமி, மாலை வணக்கம். லைக் போட்டீங்களா? சூப்பருங்க, மகிழ்ச்சிங்க, சந்தோஷங்க. வரேன் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா. அதெல்லாம் ஒரு பாக்கியம். ஓட ஓட அடி வாங்குறது தானே பிரவீனு. அதாவது எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைக்காது பிரவீன் அடி, எதிர்பார்க்காதவங்களுக்கு தான் அடி கிடைக்கும் பிரவீன். ஓட ஓட டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அடி, எனக்கு முடியல. நான் கூட நினச்சேன் பாவம் எந்த அம்மாட்டே போய் எதுக்கு அடி வாங்கிட்டு வரணும், சும்மா நம்ம லைவ்லேயே இருக்கலாம்லன்னு நினச்சேன். இப்போதாங்க புரியுது பாவங்க. லெனின் ஹாய் டீச்சர். லெனின் ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் வரல? பாரதிமா வாங்கினா தெரியும் பாசகாரா. என்னாச்சு? பிரவீனே கண்டிப்பா அடி கிடைக்கும் பிரவீனே. ப்ரூஸ் வாங்காத அடியாவா? ப்ரூஸ் வாங்காத அடி. நான் அடிச்சிட்டு இருக்கேனா அப்போ? என்ன சாப்பிட்டீங்க லெனின்? நான் வெஜிடபிள் பிரியாணி எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓட ஓட என் wife black belt, karate black belt போல இருக்கு. காதுல பார்த்தேனா? என் ஒய்ஃபு கராத்தே பிளாக் பெல்ட் போல போல இருக்கு. காதுல என்ன?
பறக்குறீங்களா? காத்துலையா? காத்துல பறக்குறீங்களா? ஆ தோழர், அதுக்கு முன்னாடி என் கவிதை திரும்பவும் போயிடுச்சா? அதுக்கு முன்னாடி என் கவிதை திரும்பவும் போயிடுச்சு. எங்க தோழர் போயிடுச்சு? பனிமொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே பூத்திருக்கும் நட்சத்திரமாக மின்னிடும் உன் புன்னகை. தோழர் அழகான வரிகள். நன்றி தோழர். நன்றி தோழர். சூப்பர் தோழர். மகிழ்ச்சி தோழர். ஏன்னா தோழர் வந்தால் எனக்கு ஒரு கவிதையோடு வருவாங்க. அதை மிஸ் பண்ணிட்டேன், அதான் கேட்டேன். சாரி தோழர், நான் முன்னாடி மிஸ் பண்ணிட்டேன் அதை. பிரவீனு ஓட ஓட வடிவேலு ஓட ஓட ஒய்ஃபு கோவை சரளா. ஆ சிவனிஷன் ஹாய்ங்க. ஆஷிக் வாங்க. சென்னைங்க, நான் சென்னைங்க. கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆமாம் தோழர், கண்டுபிடிச்சிட்டேன் தோழர். ஓட ஓட அடி அடி செம்ம அடி, பட்டு பிளட்டு வராது. எனக்கு அடி பெருமை. ஓகேங்க, உங்களுக்கு அடி பெருமையாங்க. சூப்பருங்க. பிரவீனே, நீ இன்னும் சொல்லலை பிரவீனே. செந்திலரசன் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? செந்திலரசன் வாங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நீங்கள் டெய்லி கேட்குறீங்க, நானும் டெய்லி சொல்கிறேன். நான் பியூட்டிஷியனுங்க. டுடே what lunch அக்கா? பிரியாணி. பிரவீன் எதுக்கு பெல் அடிச்ச பிரவீன்? இப்போ டைம் ஆயிடுச்சா பிரவீனு? டைம் ஆயிடுச்சா? ஓகே பாய், நைட்டு வரேன் அக்கா. மற்றும் பாசக்காரா. ஓகேங்க ஓகேங்க. சிவனேசன் புரியலை. என்னங்க புரியலை சிவனேசன்? என்ன புரியலை?